பிரதான கற்பனைகளும் கட்டளைகளும் என்ன?
கைக்கொள்வது.
நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. நீ உன்னை நேசிக்கிறது போல பிறனை நேசிச்சா மட்டும்தான் அவருடைய கற்பனை கைக்கொள்ள முடியும். என்னை என்று உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். அப்போ நீ அவருடைய கற்பனை கை கொள்ள மட்டும்தான் you can prove that you love God. Unless and until if you don't follow the word or you don't walk according to the word, it shows clearly that you don't follow the word of God. நீ தேவனுடைய வார்த்தையின்படி நடக்காம, தேவனுடைய சித்தத்தின்படி செய்யாம இருந்தனா நீ தேவனை நேசிக்கிறாய் என்பதை ஒரு காலமும் உன்னுடைய வாயினால் சொல்லிடாது. ஏன்னா நீ அது அன்பு கூறலன்னு அர்த்தம். நாம் அநேக நேரத்துல என்ன பண்றோம், நம்முடைய வேதத்தை வாசிக்கிறோம் பிரியமானவர்களே, ஆனா வேதத்தின்படி நடக்கிறோமா? That's a big question. அதான் ஒரு பெரிய கேள்வி. நாம வேதத்தின்படி நடக்கிறோம்.